உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்னென்ன விடயங்களை பார்க்க போகிறோம் என்றால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வர்த்தமானி அறிவிப்பு ஒன்று அரசினால் வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது வடக்கு கிழக்குல உரிமை கோரப்படாத காணிகளை அரசுடைமை ஆக்கிக் கொள்ளும் என்ற மாதிரியாக அந்த வர்த்தமானி அறிவிப்பு இருந்தது. அது தமிழ் மக்கள் மத்தியில பெரிய பரபரப்பை ஏற்ப ஏற்படுத்தி இருந்தது. அது தொடர்பாக நாடாளுமன்றத்துல வந்து வடக்கு கிழக்கை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து அது தொடர்பாக தெளிவுபடுத்தி இருந்தார்கள். இப்படி இருக்கையில இன்றைய தினம் நாடாளுமன்றத்துல ஒரு விவாதம் ஒன்று நடந்திருக்கின்றது. அது தொடர்பாகவும் கலந்துரையாடல் ஒன்று நடந்திருக்கிறது. அது தொடர்பாகவும் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா, மாணவி டில்சி அம்சிகாவினுடைய தாயாரிடம் நேற்றைய தினம் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்துல சாட்சியங்கள் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பாக தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் நேரடியாகவே காணொலிக்குள்ள போய்விடுவோம். அந்த வகையில பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் அந்த வர்த்தமானி அறிவிப்பு தொடர்பாக, அதாவது வடக்கு கிழக்குல உரிமை கோரப்படாத காணிகளை அரசு அரசுடைமையாக்கி ஆக்கிக் கொள்ளப்படும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த கலந்துரையாடல பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், வடக்கு கிழக்கு மக்களினுடைய காணிகளை அபகரிப்பது தங்களுடைய நோக்கம் அல்ல என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் மக்களுடைய காணிகளை உடனடியாக மக்களிடத்தை வழங்குவதுதான் தங்களுடைய பிரதான நோக்கம் என்று சொல்லியுமே பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் வடக்கு கிழக்கை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெளிவுபடுத்திய விடயங்களையும் தாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்வதாகவும் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் இன்றைக்கு தன்னுடைய வலையொலி பக்கத்துல ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருக்கின்றார். அங்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன் அவர்கள் எல்லோருமே அந்த பிரச்சனைகள் அந்த பிரச்சனைகள் இந்த வர்த்தமானியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மக்களினுடைய தேவைகள் எல்லாவற்றையுமே விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இவர்கள் அதாவது இந்த ஆளும் அரசு தரப்பினர் என்ன சொல்லியிருக்கிறோம் என்றால், வருகின்ற அதாவது ஜூன் மாதம் முதலாம் கிழமை இடம்பெறக்கூடிய நாடாளுமன்ற அமர்வுல இது தொடர்பாக என்ன என்ன முடிவெடுத்திருக்கின்றோம் என்பதை வந்து தாங்கள் தீர்மானித்து விட்டு சொல்லுவதாக குறிப்பிட்டிருப்பதாகவும், அதே நேரம் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார் ஐம்பது வீதம் நம்பிக்கை இருக்கின்றதாம் அந்த வர்த்தமானி அறிவிப்பை இவர்கள் மீளப் பெறுவதற்கான வாய்ப்பு ஐம்பது வீதம் இருக்கிறதாக சொல்லி இருக்கின்றார். இருப்பினும் அதாவது இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும் சரி, அல்லது வந்து நம்மளுடைய இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக இருக்கட்டும் சரி, உங்களுடைய காணிகளை உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்களை தயார் செய்து வைத்திருங்கள். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தை நம்பவே முடியாது. எங்களுடைய உடைமைகளையும் காணிகளையும் பாதுகாத்துக் கொள்வது வந்து எங்களுக்கு மட்டுமல்ல, அது வந்து ஒட்டுமொத்த தமிழர் சமுதாயத்துக்கு வந்து ஒரு பெரிய அஹ் கட்டாய தேவையா இருக்குன்னு சொல்லிக்கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம் அரசு இதுல என்ன முடிவெடுக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த விடயமாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மாணவி டில்சி அம்சிகாவினுடைய விடயம் எல்லோருக்குமே தெரியும். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி தன்னுடைய அடுக்குமாடி குடியிருப்பிலே இருந்து குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். அதற்கு கணித பாட ஆசிரியர் செய்த பாலியல் சீண்டலன் சொல் காரணமாக இருக்கின்றது. அதே நேரம் ஒரு தனியார் கல்வி ஆசிரியருடைய செயற்பாடுகளுமே அந்த மாணவியினுடைய மன அழுத்தத்திற்கு காரணமாக இருந்திருக்கின்றன. இப்படி இருக்கையில இன்றைய கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றத்துல தாயாரிடத்துல சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. காவல் அதிகாரி சில கேள்விகளை தாயாரிடம் கேட்டிருக்கின்றார். தாயாரும் அதற்கு பதில் அளித்திருக்கின்றார். முதலாவது கேள்வியாக என்ன கேட்டிருக்கிறார் என்றால், அதாவது போலீசார் கேட்டிருக்கிறோம், இந்த தனியார் கல்வி ஆசிரியர் மாணவியை திட்டுவது தொடர்பாகவும் அதே நேரம் மாணவிக்கு மன அழுத்தம் கொடுப்பது தொடர்பாகவும் நீங்கள் ஏதேனும் முறைப்பாடு பதிவு செய்தீர்களா என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. அதற்கு இல்லை, நான் அது தொடர்பாக எந்த ஒரு முறைப்பாடும் செயல் செய்யவில்லை என்று சொல்லி அம்சிகாவினுடைய தாயார் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக மாணவி தற்கொலைக்கு எப்பயாவது முயற்சி செய்திருக்கிறாரா என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. ஓ, அவ இரண்டு தடவைகள் தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கிறான்னு சொல்லி தாய் சொல்லி இருக்கின்றார். ஒரு தடவை அதிக மருந்து உட்கொண்டது உட்கொண்டு தற்கொலைக்கு முயற்சி செய்தாருன்னு சொல்லி, இன்னொரு தடவை தங்களுடைய வீட்டு மின் விசிறியில தூக்கிட்டு தற்கொலை செய்வதற்காகவுமே முயற்சி செய்தாருன்னு சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக மாணவி இந்த மன குழப்பத்தில இருப்பதால மாணவியை தனியே வெளியே விடக்கூடாது என்று சொல்லி உங்களுக்கு வைத்திய குழுவிடம் இருந்து ஏதேனும் ஆலோசனை கிடைக்கப்பட்டதான்னு சொல்லி கேட்கிறீர்களா? ஆம், கிடைக்கப்பட்டது. தன்னுடைய கணவருக்கும் தனக்கும் சொல்லப்பட்டது. அதாவது டில்ஷிகாவை dilshi amshikaவை வெளியில தனியாக விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தேன்னு சொல்லி சொல்லுறா தாயார். அப்படி இருக்கையில போலீசார் கேட்கிறார், அப்படி இருக்கையில எதற்காக நீங்கள் இந்த மாணவியை தனியே வெளியே அனுப்பினீர்கள் சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. அதற்கு டில்ஷிகா dilshi amshika எப்பொழுதுமே சொல்லுவாளா, நீங்கள் என்னை எப்பொழுதுமே சிறைப்பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் சொல்லி பிடிவாதமாக இருப்பாளாம். அத்தோடு அந்த தனியார் கல்வி நிலையம் தங்களுடைய வீட்டுக்கு மிக அருகாமையில் இருப்பதால தாங்கள் அவளை செல்வதற்கு அனுமதித்தோம் என்று சொல்லி தாயார் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக தற்கொலை செய்வதற்கு முதல் அதாவது முதல் நாட்கள் அல்லது முந்தைய தினங்கள்ல ஏதாவது சம்பவங்கள் நடந்திருந்ததான்னு சொல்லி கேட்கல தாய் சொல்லியிருக்கா. ஓ, நடந்தது. இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி போல இந்த மேல் தளத்துக்கு, அதாவது வந்து மாடிக்கு போயிட்டு அங்க வந்து இந்த பல்கனியில இருந்து ஒரு புத்தகத்தை வந்து வச்சிருந்தோம். அந்த புத்தகத்துக்குள்ள ஒரு பூவுமே இருந்ததாம். அங்க இருந்துதான் டில்ஷிகா dilshi amshika வந்து குதித்திருந்தாருன்னு சொல்லியுமே சொல்லியிருக்கா. அப்ப நீங்கள் என்ன செய்தீங்கன்னு சொல்லி தாயாருக்கு கேட்க நான் அப்படியே அவங்க சொன்னதாம், அதாவது கவலைப்பட வேணாம், நாங்க போயிட்டு மருந்து எடுத்துக்கொண்டு வருவோம்னு சொல்லி மாணவி அங்கிருந்து தாங்கள் அழைத்து தங்களோட அழைத்து கொண்டு சென்றதாக அவங்க வந்து தாயார் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. அதாவது இறப்பதற்கு முதல் நாள் மாணவி தன்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி அழுததாகவுமே சொல்லப்படுகின்றது. அதை நீங்கள் கேட்டீர்களான்னு சொல்லி கேட்கல, அதாவது நாங்கள் அதாவது வீட்டு குடியிருப்பினுடைய தலைவர் சொன்ன சாட்சியங்கள் வாக்குமூலங்களையுமே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்போம். அம்மா என்னை காப்பாற்றுவோம், அம்மா கதவை திறன்ற மாதிரியான வசனங்களை வந்து dilshi amshika வந்து சொன்ன மாதிரியான விடயங்களை நாங்கள் நாங்கள் வந்து பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த கேள்வியும் கேட்கப்படுகிற ஓ அப்படி கேட்டதுதான். அது என்னன்னு சொல்லி சொன்னா, dilshi amshika வந்து வெளியே வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு வந்து சரியான பிடிவாதமாக இருந்தவாவும். அப்ப நாங்கள் கதவை பூட்டினாங்கள், அதால வெளியே நின்று செக்யூரிட்டி அங்கள் என்னை காப்பாற்றுவோம்னு சொல்லி அவ வந்து கத்தினதாகவும் குறிப்பிடுகின்றார். இறுதியாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகின்றது. இது தொடர்பாக அன்றைக்கு நடந்த விடயங்கள், அன்றைக்கு நீங்கள் என்ன அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்கிறேன். கிட்டத்தட்ட மூன்று மணி மாலை இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு வந்து தான் ஒரு வகுப்பிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றாவாம். அவ தாங்களும் அனுமதிக்கின்றோம். தான் அனுமதி விட்டு அனுமதித்து விட்டு அவ வந்து அந்த லிப்ட்ல போயிட்டு அந்த வகுப்புக்கு செல்வதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றாள். தாயார், அதாவது நான் பல்கனியில நின்று இவ வந்து லிப்டை விட்டு இறங்கி தெருவுக்குள்ள நுழைகிறாரா என்று நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன். ஆனால் அவ லிப்ட்ல இருந்து வெளியே வந்து தெருவுக்குள்ள நுழைவதை நான் காணவில்லை. நான் உடனடியாக அவ செல்லவிருந்த அந்த லிப்டிலேயே போகிறேன். அவ வந்து வெளியால ஒரு பெரிய சத்தம் ஒன்று கேட்டதுன்னு சொல்லியும் நான் வெளியே ஓடி போய் பார்க்கல வந்து தன்னுடைய ம மகள் வீதியில விழுந்து கிடந்திருந்ததாகவும் நான் நினைத்தேன். வாகனத்தில் ஏதோ அடிபட்டு விட்டாள் என்று சொல்லியுமே நான் அந்த நேரம் நினைத்து கொண்டு ஓடி போவதாகவும், அதற்கு பின்னர் நான் வைத்தியசாலையில வந்து தன்னுடைய தான் கணவர் கொண்டு போய் ஒரு துவிச்சக்கர வண்டியில dilshi amshikaவை சேர்த்ததாகவுமே சொல்லுகின்றார்கள். அதற்கு பிறகு மருத்துவர்கள் ஆஹ் மாணவி இறந்து விட்டதாக சொன்னதாகவுமே தாயார் இன்றைக்கு இவ்வளவு வாக்குமூலங்களையும் இன்றைக்கு நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி இருபத்தி ஒன்பதாம் தேதி தா தகப்பனாரிடமே வந்து வாக்குமூலங்களை பெறுவதற்காக நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இப்படியாக dilshi amshikaவினுடைய வழக்கில வந்து இருக்கக்கூடிய இற்றைப்படுத்தல் இப்படியாக இருக்கின்றது. வாக்குமூலங்கள் தாயாரிடமே பெறப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக மாணவியினுடைய இந்த மரணத்திற்குரிய காரணம், அதாவது காரணகர்த்தாக இருந்தவர்கள் வந்து நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும். அவளுடைய மரணத்திற்கான நீதிமன்றம் அப்போது அது dilshi amshikaவிற்குரிய நீதி மாத்திரமில்லை, இப்படி பாதிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் உரியவான நீதியாக இருக்கும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்ணுமே இப்படி வந்து தனக்கு நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்களை வந்து மறைத்து தற்கொலை செய்து விட்டால் அந்த பாலியல் சீண்டல்கள் கூடிக்கொண்டேதான் போகும். அந்த அங்கு சரியான நீதி தண்டனைகள் கிடைக்கப்படும் போது இன்னொரு தவறு அங்கு நடப்பது நடக்காமல் இருப்பதற்கு சரியான வாய்ப்பாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய சோனியா.